அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நேற்று மாலை ஐந்து மணி எட்டு நிமிடங்களுக்கு தொடங்கிய தேய்பிறை பஞ்சமியானது இன்று மதியம் மூன்று மணி இருபத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குதுங்க. அதனால இன்று வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வழிபாடு செஞ்சுருங்க. அந்த நேரத்தை தவற விட்டீங்க அப்படின்னா வீட்டில் வந்து மற்ற நேரங்களில் தீபம் ஏற்றக்கூடாது. ஆனால் கோவிலில் போய் வழிபாடு செய்யலாம்ங்கிறது குறித்து ஏற்கனவே ரெண்டு மூன்று பதிவுகள்லேயே வந்து நான் சொல்லிட்டேன். ஆனால் கடன் தீர்க்கும் பரிகாரங்கள், பணம் சேர்க்கும் பரிகாரங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் இன்னைக்கு தாராளமாக வந்து செய்யலாம். ஏன்னா தேய்பிறை பஞ்சமி அப்படின்னாலே நம்முடைய தீராத நோய்கள், கடன் பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அதனால் திதி நேரம் முடிஞ்சிடுச்சு, வீட்டில் தீபம் ஏற்றி வைக்க முடியலை, நம்ம இப்போ பரிகாரம் செஞ்சால் பலிக்குமா பலிக்காதா அப்படிங்கிற சந்தேகமெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா விளக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் வீட்டில் ஏற்றணும். அதுதான் நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லி கொடுத்த முறை. ஆனால் பரிகாரம் வந்து நம்ம தாராளமாக வந்துட்டு செய்யலாம். மேலும் இன்று பார்த்திங்கன்னா மூன்று மணி இருபத்தேழு நிமிடங்கள்லேருந்து தேய்பிறை சஷ்டி திதி வந்து துவங்குது. செவ்வாய்க்கிழமையில் சஷ்டி திதி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இன்றைக்கி எந்த பரிகாரம் செஞ்சாலும் அது மூணு இருபத்தாறுக்குள்ளே செய்யும்போது பஞ்சமி திதிக்குண்டான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கும் மேலே லேட்டாக நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சஷ்டி திதிக்கு உண்டான பலனும் வந்து கிடைக்கும். எப்படி பார்த்தீங்கன்னாலும் இது தேய்பிறை திதியாக இருக்கிறதுனால தீராத உங்களுடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளாகவே இந்த நாள் வந்து இருக்குது. மேலும் இன்று செவ்வாய்க்கிழமையாக இருக்குது இல்லையா? செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே குழந்தை பாக்கியம் வேண்டி வழிபாடு செய்கிறவங்க, சொந்த வீடு மனை அமையணும்னு நினைக்கிறவங்க, திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்குது அது கை கூடணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே முருகப்பெருமான் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் தீராத கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறவங்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை நாளில் எந்த பரிகாரம் செஞ்சாலும் உடனடியாகவே அவங்களுடைய கடன் பிரச்சனை வந்து தீரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். மேலும் செவ்வாய் ஹோரையில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே ரொம்ப ரொம்ப பலன் கொடுக்கக்கூடியது. சீக்கிரமாகவே வந்து நம்முடைய பிரச்சனை தீரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ வந்து இந்த நாள் முழுமையுமே நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். முன்பே சொன்ன மாதிரி பஞ்சமி திதியும் இருக்குது, சஷ்டி திதியும் இருக்குது, செவ்வாய்க்கிழமை நாளாகவும் இருக்குது இல்லையா? அதனால் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் நான் இப்போ சொல்கிற பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இப்போ கணவர் வாங்கின கடனுக்காக மனைவி செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பெற்றோர்கள் வந்து கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறாங்க, அவங்களுடைய பிள்ளைகள் வந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். யார் வேண்டுமானாலும் யாருக்காக வேண்டுமானாலும் இதைய செய்யலாம். மேலும் இந்த ஒரு பூஜையும் இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்து தான் நான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறதுனால பீரியட்ஸ் டைமில் இருக்கக்கூடிய பெண்களும் செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டில் சிக்கி இருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த செவ்வாய்க்கிழமை உங்களால் இந்த பரிகாரத்தை செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். என்ன, இன்னைக்கு செய்யும்போது நமக்கு ரெண்டு திதியினுடைய கூடுதல் சிறப்பு வந்து கிடைக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இப்போ வந்து நாங்கள் எங்களுடைய வீட்டில் வந்து இல்லை, நாங்கள் வந்து உறவினர் வீட்டில் இருக்கிறோம், அம்மாவுடைய வீட்டுக்கு லீவில் வந்து இருக்கிறோம், நாங்கள் இங்கேருந்து செய்யலாமா அப்படின்னுட்டு. நீங்கள் எங்கேருந்து வேணாலும் செய்யலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மட்டுமே போதும். சரி, இப்போ தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. இதுக்கு தேவையான பொருள் ஒரு கண்ணாடி டம்ளரோ இல்லை பவுலோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்ணாடி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அப்படி கண்ணாடி உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் மண்ணகலோ இல்லை பீங்கானோ வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த மூணுலேயும் தான் பார்த்திங்கன்னா பஞ்சபூத சக்தி வந்து இருக்குது. அதனால தான் எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ இதில் சுத்தமான தண்ணீர் வந்து ஒரு முக்கால் பங்கு அளவுக்காவது நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. முழுவதும் கூட பிடிக்கலாம், ஆனால் கொஞ்சம் சிந்திருங்கிறதுனால கொஞ்சம் குறைவாக வந்து பிடிச்சிக்க சொல்கிறேன். நீருக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே வந்து உட்கிரகிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் நீரை வச்சு ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதுக்கு பலன் உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. மேலே அதிகமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இதை வந்து நம்ம வீண் செய்ய போகிறது கிடையாது, பத்திரமா தான் வச்சுக்க போகிறோம். அதனால் நூறு ஐநூறு அந்த மாதிரி கூட நீங்கள் இருந்துச்சு அப்படின்னா வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்லேயோ ரெட் கலர்லேயோ இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கணும். பொதுவாக இந்த பரிகாரத்துக்கு வந்து எப்போவுமே வந்து ப்ளூ கலர் தான் வந்து பயன்படுத்துவாங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து செவ்வாய் பகவானுக்குரிய சிவப்பு நிறத்தை பயன்படுத்தினாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். உங்களுக்கு எது வந்து கிடைக்குதோ இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்துங்க. ஒரு கிளியாத நல்ல பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு பூச்சிகளும் அரிக்காமல் நல்ல ஒரு சுத்தமான இலையாக வந்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த இலையில நான் சொல்கிற இந்த நம்பரையும் இந்த சுவிட்ச் வேர்டையும் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. ஃபைவ் செவன் ஃபோர், கொஞ்சம் இடம் விட்டுக்கோங்க.
Seven eight one nine eight one கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, ஃபோர் எயிட். இப்போ நான் எங்கே ஸ்பேஸ் விட்டுருக்கறனோ அதே மாதிரி விட்டு தான் நீங்கள் வந்துட்டு எழுதணும். கீழே வந்து எவ்வளவு ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு கடன் இருக்குதோ அந்த அமௌண்ட்டை வந்து எழுதுங்க. யார்கிட்ட வாங்குனீங்களோ அவங்களுடைய பெயரையும் வந்து எழுதுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மூணு லட்சம் கடன் இருக்குது அப்படிங்கும்போது மூணு லட்சம் அப்படின்னு போட்டு நீங்கள் இப்போ வாங்கின நபர்னுடைய பேரையும் எழுதலாம், இல்லைன்னா பேங்க்கோட பேரையும் வந்து எழுதலாம். நான் பார்த்தீங்கன்னா பேங்க்கோட பேர் வந்து எழுதியிருக்கிறேன், எஸ்பிஐ அப்படின்னு போட்டிருக்கேன். அதே மாதிரி எந்த மாதிரி கடனும் போது நகை கடன் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி கடன், இப்போ வீட்டு கடன், வாகன கடன், இல்லை எஜுகேஷன் லோன் வாங்கியிருக்கிறீங்க அப்படிங்கும்போது கல்வி கடன், அந்த மாதிரி கூட நீங்கள் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கலாம். கீழே வந்து கேன்சல் அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டை வந்து எழுதுங்க. நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த கேன்சல் வேர்டை பயன்படுத்தி நான் நிறைய பரிகாரங்களில் வந்து சொல்லியிருக்கேன். இன்றைக்கும் வந்து நீங்கள் இதையே பயன்படுத்துங்க. இதில் இருக்கக்கூடிய எழுத்து எல்லாமே கேபிட்டல் லெட்டர்லாம் வந்து இருக்கணும். இப்படி எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த ரூபாய் நோட்டு எடுத்து வச்சுக்க சொன்னேன் இல்லையா, பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்கன்ட்டு. இப்போ அதை எடுத்துக்கோங்க. அது மேலே அந்த பவுலில் தண்ணி ஊற்றி வச்சோமில்ல, அது வந்து கண்ணாடியாக இருக்கலாம் பீங்கானாக இருக்கலாம்னு சொன்ன பாருங்க. அதை எடுத்து அந்த ரூபாய் நோட்டு மேலே வந்து வைங்க. அதன் பிறகு இந்த பிரியாணி இலையில எழுதி வச்சோம் பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் அப்படியே அதுக்கு மேலே குறுக்கு வாக்கில் வந்துட்டு வைங்க. வச்சுட்டு இப்போ அமைதியாக யார் கூடயும் பேசாமல், மனசில் எந்த சிந்தனைகளையும் வச்சுக்காம, கவலைகளையும் வச்சுக்காம, இந்த சுவிட்ச் வேர்டையும் இந்த மேலே சொன்ன இல்லையா அந்த கோட் நம்பர், அந்த நம்பர் சொன்ன பாருங்கள், அதையும் வந்துட்டு நீங்கள் குறைஞ்சது ஒன்பது முறையாவது சொல்லுங்கள். இப்போ எப்படி நான் சொன்னேனோ அதே மாதிரி தனித்தனியாக பிரித்து தான் வந்து சொல்லணும். இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஒன்பது முறை சொல்லிய பிறகு உங்களை விட்டு இந்த கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கின மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் கிடைக்கிற மாதிரியும், அதன் மூலமாக கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்த மாதிரியும், நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிற மாதிரியும் அப்படியே வந்து நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். ஏதாவது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வர மாதிரி, திடீர் பணவரவு ஏற்படுற மாதிரி, இதனால் உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணுங்கள். இப்போ பண்ணும்போது உங்கள் மனசில் இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி வந்து பரவும். இது அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த நீரானது உட்கிரகிச்சு வச்சுக்கும். ஒரு ரெண்டு நிமிடம் அந்த மாதிரி செஞ்ச பிறகு இந்த பிரியாணி இலை இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் ஒரு மெழுகுவர்த்தியிலையோ இல்லை விளக்குலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்துட்டு நீங்கள் வெளியில் ஊதி விட்டுருங்க. ஊதி விடும்போது பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. இந்த தண்ணீரை நீங்கள் கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க, இல்லைன்னா வாஷ் பேசன் சிங்கில் வந்து ஊற்றிடுங்க. இப்போ இந்த ரூபாய் நோட்டு இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இப்போ மைத்திர முகூர்த்த நேரம் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதை தனியாக வந்து ஒரு கவர்லேயோ பர்ஸ்லேயோ போட்டு வச்சுருப்பீங்க பாருங்கள். அந்த பர்ஸில் வந்துட்டு இந்த அமௌண்ட்டை வந்து போட்டு வைங்க. இல்லைன்னா கரெக்டாக ஒரு இரவு எட்டு டு ஒன்பது மணி அப்படிங்கிற டைமில் தனியாக வந்து ஒரு பேப்பரில் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரை எழுதி வாங்கின அமௌண்ட்டையும் எழுதி இந்த பணத்தோடு சேர்த்து அந்த பர்ஸில் வந்து வச்சுருங்க. இல்லைன்னா மொய் கவர்னு சொல்லுவோம் இல்லையா, கிஃப்ட் கவர், அந்த கிஃப்ட் கவர் மேலேயாவது நீங்கள் யார்கிட்ட வாங்கினீங்களோ அவங்க பேர் எழுதிட்டு அமௌண்ட்டையும் எழுதி இந்த பணத்தை வந்து அந்த கவரில் வந்து வச்சுடுங்க. இது வந்து நீங்கள் அவங்களுக்கு அந்த நேரத்தில் பணத்தை கொடுத்த மாதிரி அர்த்தம். இதன் மூலமாக நிச்சயமாக வந்து உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து தீரும். இப்போ நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து எந்த நேரம் வேணாலும் செய்யலாம். இரவு பன்னிரெண்டு மணிக்கு எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த பணத்தை எடுத்து வைக்கிறீங்க பாருங்கள், கவர்லேயோ பர்ஸ்லேயோ, அதை மட்டும் நீங்கள் நான் சொல்கிற இந்த மூணு நேரத்துக்குள்ளார வைங்க, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மதியம் ஒன்று டு ரெண்டு, அதுலேயும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணி பதினைந்து நிமிடத்துக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி பணத்தை வந்து வச்சுருக்கலாம். இல்லைன்னா இரவு எட்டு டு ஒன்பது, அந்த செவ்வாய் ஓரை நேரம் ஒரு மணி நேரம் இருக்குது இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் இதைய வச்சிடலாம். அற்புதமான பலன் கிடைக்கும். இதில் நிறைய ஒரு சக்தி வாய்ந்த முறைகளை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். தண்ணீர் பயன்படுத்தியிருக்கோம், பிரியாணி இலை பயன்படுத்தியிருக்கோம், சுவிட்ச் வேர்டு மற்றும் கடன் தீர்க்கக்கூடிய கோடு பயன்படுத்தியிருக்கோம். மேலும் செவ்வாய் ஓரை நேரத்தில் இந்த பணத்தை வந்து நம்ம தனியாகவும் எடுத்து வச்சுருக்கிறோம். இது எல்லாமே சேர்ந்து உங்களுடைய கடன் பிரச்சனை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சீக்கிரமாகவே வந்து தீர்த்து வச்சிரும். மேலும் இன்று திதியும் அற்புதமாக வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. ஒருவேளை இந்த வாரம் செய்ய முடியலன்னா அடுத்த செவ்வாய் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.